உங்களுடன் சுயநலமாக பழகுபவர்களை இப்படி தள்ளி வையுங்கள். Hi friends, welcome to Krish2021 live to the way. உறவு அப்படின்னுட்டு எடுத்துக்கிட்டாலே ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. ஸோ சிலர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தேவைகளுக்காக மட்டுமே உங்களை வந்து நாடி வந்து நச்சரிப்பாங்களே தவிர அந்த காரியத்தை வந்து முடிச்சு கொடுக்கறது வரைக்கும் அவங்க கண்ணா இருந்து உங்ககிட்ட ரொம்பவே அனோன்யமாக பழகி அவங்களுடைய காரியம் முடிஞ்ச உடனே காலவாரி விட்டுருவாங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க இல்லை, அதை மாதிரி காலவாரி விட்டுட்டு அவங்களுடைய பாதையை நோக்கி வந்து பயணம் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதுவே உங்களுக்கு ஏதாவது தேவை ஏற்பட்டா இல்லது ஏதாவது ஒரு சின்னதான ஒரு அவசியம் ஏற்பட்டால் கூட அவங்க கிட்ட போய் பேச முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. அதற்கான வாய்ப்பை கூட அவங்க வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமையில வந்து கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு நாம் இப்படி அவங்களுக்கு எதுவுமே பண்ணலையே, அவங்களை இப்படி ஹர்ட் பண்ணிக்கிட்டோமே அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி கூட அவங்களுக்கு இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஸோ இந்த மாதிரியான சுயநலவாதிகளை வந்து எப்படி கையாள்வது அப்படின்னு சொல்லிக்கிட்டு பார்க்கலாம். ஸோ அவங்க அவங்களுடைய தேவைகளுக்காக மட்டும்தான் உங்களை வந்து நாடி வராங்களே தவிர உறவு வந்து பலப்படணும் அப்படின்னுட்டுனோ இல்லது இந்த உறவு வந்து நமக்கானது அப்படிங்கிற ஒரு அக்கறையினாலேயோ அவங்க வந்து கண்டிப்பாக அவங்க கூட பழகுறவங்களா கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு உறவுகள் வந்து கண்டிப்பாக நீண்ட நாட்கள் உங்களுடன் தொடர்பில் இருக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஜஸ்ட் ஒரு 1 or 2 சுச்சுவேஷனை நீங்கள் கடந்து வந்துக்கிட்டாலே தயவு செய்து அவங்க கிட்ட இருந்து உடனே விலகிருங்க. இல்லை அவங்க மாறுவாங்க மாறுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க வரும்போது எல்லாமே அவங்களுக்கு நீங்கள் கை கொடுத்து அவங்கள தூக்கி விட்டுட்டு அட்லாஸ்டாக அவங்க ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கும்போது உங்களை இப்படி கூட திரும்பி பார்க்கவே மாட்டாங்க. இவங்களால தான் நாம் இந்த இடத்துல இருக்கிறோம், இவங்க இந்த உதவியை வந்து நமக்கு பண்ணினாங்க அப்படின்னு கூட அவங்க கண்டிப்பாக நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க. ஸோ தயவு செய்து இந்த மாதிரியான சுயநலவாதிகளை உங்கள் வாழ்க்கையில் இருந்து கண்டிப்பாக கொஞ்சம் எவ்வளவு தொலைவில் வந்து நீக்கி வைக்க முடியுமோ அவ்வளவு தொலைவில் வந்து நீங்கள் நீக்கி வச்சுக்கோங்க. உங்களால் முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு டேரெக்டாகவே சொல்லிடுங்க. இதனால் ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஸோ அவங்க உங்களை யூஸ் பண்ணுவாங்களே தவிர அவங்க உங்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமான நபராட்டி எப்போதுமே உங்களுடைய வாழ்க்கையில் வந்து இருக்க மாட்டாங்க. ஸோ அவங்கள எவ்வளவு தொலைவில் வைக்க முடியுமோ அவ்வளவு தொலைவில் வந்து வச்சு அவங்கள வந்து பாருங்கள். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.